ரெண்டு கேரட்டு, ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் ஒரு பிடி பச்சை பட்டாணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இங்கே வந்து உருளை
நல்லாவே இருக்குது. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 9:30 ஆகுது. இப்போ காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குருமா மத்தியானத்துக்காக சேர்த்து வச்சிடலான்ட்டு ரெண்டு கேரட்டு, ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் ஒரு பிடி பச்சை பட்டாணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இங்கே வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதிலே ஒரு 2-3 பீஸ் போட்டு குருமா வச்சிடலாம். தேங்காய் அரைச்சி இது வந்து முள்ளங்கி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொரியலுக்காக. இப்போ வந்து குருமாக்கு நிறைய குக்கரை கழுவிட்டு வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ இதில் வந்து கரம் மசாலா எல்லாமே சேர்த்துடலாம் எப்பவும் போல். சோம்பு, ரெண்டே ரெண்டு லவங்கம், ஒரு துண்டு பட்டை. அதிலே வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து வச்சிடலாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துடலாம். அதனால குக்கர்லலாம் செய்கிறோம். பட்டாணி வெடிச்சு, கேரட், பட்டாணி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டேன். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு தான் வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். பட்டாணி போடும்போது கொஞ்சம் உஷாராக இருங்க, எல்லாத்தையும் வந்து மேலே எல்லாம் அடிச்சு விட்டுரும். ஒரு கால் முடி தேங்காய், ஒரு தக்காளி வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில். இது வதங்கட்டும். இப்போ வதங்கிடுச்சு. இதுவே வந்து சின்ன சின்ன உருளைக்கிழங்கு ஒரு 3 எடுத்திருக்கேன், குட்டி பேபி பொட்டேட்டோ மாதிரி. அதையும் வேக வச்சுட்டு போட்டுடலாம். உருளைக்கிழங்கு எவ்வளோ இருந்தாலும் சாப்பிடுவாங்க தான், நான் தான் குறைச்சி போட்டுட்டேன். இன்னும் வேணாலும் போடலாம். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு கால் முடி தேங்காவும் ஒரு 3 பச்சை மிளகா வச்சு அரைச்சிருக்கேன், ஒரு தக்காளி, அதையும் இது உள்ளே சேர்த்து விட்டுடலாம். இப்போ ஒயிட் குருமா மாதிரி வைக்கலாம். நான் மிளகாத்தூள் சேர்க்காம வைக்க போகிறேன். இதுக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதுக்கெலாம் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் மிக்சி ஜார் கழுவுன தண்ணி கரெக்டாக இருக்கும் குழம்புக்கு. நான் சின்ன குக்கராக வச்சுருக்கேன், தண்ணி குறைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் இன்னும் கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் கடாயில் தாளிக்கிற மாதிரி இருந்தால் எப்பவும் போல் வேக வச்சுட்டு கடைசியில் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து உப்பு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து மட்டன் மசாலா பவுட்ரு இல்லை ஏதோ ஒரு பவுடர் போடுவோம். இப்போ வந்து நான் இதில் பிரியாணி மசாலா பவுடர் இருக்குது, அதில் தான் எடுக்க போகிறேன் இன்றைக்கி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். உப்பு செக் பண்ணிவிட்டு மூடிட்டு ஒரு 2 விசிலோ இல்லை ஒரு விசிலோ போகிறோம், வந்துடும். உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ சரியாக இருக்குது, மூடி வச்சிடலாம். மூடிட்டு 1லேருந்து 2 விசில் வச்சிடலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து குழம்பு வந்து கேரட், உருளைக்கிழங்கு, பட்டாணி போட்டு குருமா ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வந்து இது என்னப்பா கருவேப்பிலை அதில் போட்டு விட்டுக்கலாம். அவ்வளோ, நம்மளோட குருமா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து மத்தியானத்துக்கு சாப்பாட்டுக்கும் இப்போ நம்ம காலையில் சப்பாத்தி ஒன்று சுட போகிறேன், அதுக்குமே வச்சாச்சு, ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதே குக்கரையை கழுவிட்டு முள்ளங்கி பொரியல் தாளிச்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயம் முள்ளங்கி போட்டாச்சு. இப்போ வந்து சாம்பார் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் போடுறேன், போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு. நான் இது குக்கரில் எல்லாம் தாளிச்சிருக்கேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துருவோம். அதுக்காக இவ்வளோ பெருசாக போட்டுட்டேன். நீங்கள் வந்து கடாயில் செய்யும்போது நீங்கள் வந்து சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்கோங்க. ஏன்னா காலையில் சமையல் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். கொஞ்சம் தண்ணி, குக்கர் சவுண்டு வரலன்னா அவ்வளோதான், பிஞ்சே போயிடும். இதெல்லாம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும் நம்ம. ஒரே ஒரு விசில் போதும். இந்த பக்கம் தோசைக்கல் போட்டுட்டா சப்பாத்தி போட்டுக்கலாம். தோசைக்கல் காஞ்சிடுச்சு, ஒரு சப்பாத்தி போடலாம். இது 2 வேலை வைக்குது, சுருட்டிக்கிச்சு வேலை. ஓகே, சுட்டு எடுத்துருவோம். இது வந்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். வந்து சப்பாத்திக்கு குருமா ஊற்றிடலாம். இங்கே வந்து முள்ளங்கி பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு, பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இங்கே வந்து பழைய சாதம் இருக்குது, கொஞ்சமாக மோர் ஊற்றி வச்சுருக்கேன். உப்பு போட்டுட்டு நான் இந்த பழைய சாதத்தை தான் சாப்பிட போகிறேன். சும்மா ஒரு பொடி தான் இருக்குது, போதும்.
இங்கே வந்து டின்னர் பாக்ஸுக்கு நான் வந்து சப்பாத்தி சுட்டு வச்சாச்சு 3. அதுக்கப்புறம் வந்து குருமா இருக்குது, பட்டாணி உருளைக்கிழங்கு கேரட்டு போட்டு குருமா. அப்புறம் இங்கே வந்து முள்ளங்கி பொரியல் பண்ணிட்டேன். இதுதான் லஞ்சு. மத்தியானம் ரைஸ் நான் வைக்கலை. இப்போ இது வந்து டின்னர் பாக்ஸுக்கு நம்ம வச்சு விட்டுடலாம். எப்பவும் போல் ஒரு 3 சப்பாத்தி, அப்புறம் அந்த குருமா வச்சிடலாம். பூரி கொடுக்கலாமான்னு யோசித்தேன், கடைசியில் வேண்டாம், நைட்டில் நல்லா இருக்காதோ அப்படின்னு ஒரு டவுட்டு. அதனால சரி நம்ம இதையே வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ குழம்பு ஊற்றி விட்டுடலாம். என் பொண்ணு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு எங்கே உருளைக்கிழங்கு எங்கேன்னு தான் கேட்குறாளே தவிர இந்த காயெல்லாம் வந்து என்னவோ அது இது மாதிரி நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாவோ அப்படி பண்ணுற அவளுமே கூட பார்த்தீங்கன்னா. நல்லா குருமா ஊற்றியாச்சு, போதும் இது 3 சப்பாத்திக்கு. இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு வச்சாச்சு, எடுத்து வச்சிடலாம் மூடி. அப்புறம் எங்கே பார்த்தீங்கன்னா பூரிக்கு திரட்டி வச்சுட்டேன். என்னவோ சப்பாத்தி வேணாம் போல இருந்துச்சு. நான் இன்றைக்கி ரைஸுக்கு எடுக்க போகிறதில்ல, அதனால் பூரி சாப்பிடலாம் ஒரு ஆசை தான். ஆசை யாரை விட்டுதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆசை தான். சரி, என் பொண்ணும் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து சப்பாத்தி தான் கொடுத்தேன். அதனால சரி இப்போ பூரி போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு எண்ணெயை ஊற்றுறேன். வர வர எனக்குமே வயசாக கொஞ்சம் இதாகிடுது. எல்லாருக்கும் அப்படி இருக்கா என்ன அப்படின்னு சொல்லுங்கள். அப்போல்லாம் பூரிலாம் இருந்தால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு சப்பாத்தி சாப்பிட்டுன்னு இருந்தேன். இப்போ வயசாகவும் பூரி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன்னா பார்த்துக்கோங்க. எங்கள் ஹஸ்பண்ட் கூட அப்படி தான் பூரி தான் கேட்பார். நான் தான் ஐயோ இதாகிட போது அதிகமாக செய்ய மாட்டேன், மாதத்தில் ஒரு நாள் 2 நாளுக்கு மேலே பண்ணவே மாட்டேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு, நம்ம பூரி போட்டுக்கலாம். அந்த சொன்ன பார்த்தீங்களா, உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஏஜ் ஆனவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆசையெல்லாம் இருக்கா? இதுக்கு முன்னாடி நீங்கள் அதை சாப்பிடாம கூட இருந்திருக்கலாம், விருப்பம் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். பட் வயசாக எல்லாருக்குமே ஏதோ ஒரு மாதிரியான ஒரு நம்ம மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கும். அந்த மாதிரி சிலதெல்லாம் மாறுபடும். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த போல் சாப்பிட்ணுன்னு தோணுதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு கமெண்ட் பண்ண தெரியா கட்டி எனக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க. ஏன்னா வயசானவங்களுக்கு நான் சில பேருக்கு தெரியாது எப்படி மெசேஜ் பண்ணுறேன்னு கமெண்ட்டெல்லாம், அவங்களுக்காக தான் இதை சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி லைக் பட்டனை தம்ப்நெயில் காட்டுற மாதிரி இப்படி இருக்கும் பாருங்க, ஒரு சிம்பல், அதை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. லைக்கு உங்களுக்கு நான் சொன்னது பிடிச்சிருந்தா அப்படி பண்ணி விடுங்க. இது வயசானவங்களுக்காக நான் சொல்கிற ஒரு வேண்டுகோள்.
சுட்டு எடுத்துடலாம் எல்லா பூரியும். இப்போ பூரியெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு, அவ்வளோதான். இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். ஓகே, வந்து ஒருத்தருக்கு வச்சாச்சு. அடுத்து வந்து இது பார்த்தீங்களா, இது எனக்கு நேக்கு இது வச்சாச்சு. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளங்கி பொரியல் இருக்கா. இப்போ என் பொண்ணு வந்து எனக்கு பொரியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாள். நான் வந்து வேறு ஏதோ ரைஸ் எடுக்கலான்ற ஞாபகத்தில் நான் என்ன பண்ணேன், காய் பொரியல் செஞ்சேன். இன்றைக்கி ரைஸே செய்யலையா, சரி வெறுமனே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வச்சாச்சு. முதலே வச்சுட்டா பேசாமல் சாப்பிட்டுடுவா. அவள் எதிரில் வச்சா எனக்கு வேணாம் எடு அப்படின்பா. அதனால் நான் கொஞ்சம் நல்லா அள்ளி வச்சு சாப்பிட்டுக்கலான்னு எடுத்துக்கிட்டேன் காயை. அவ்வளோதான், நமக்கு வச்சாச்சு. அடுத்து நம்ம குருமாவை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குருமா உருளைக்கிழங்கு இல்லாமல் கேரட் பட்டாணி, பட்டாணி உடம்புக்கு ஒத்துக்காது. ஓகே, வச்சாச்சு. இப்போ இனிமேல் சாப்பிட்லாம் போய்.
மணி வந்து பார்த்தீங்கன்னா 12:45 தான் ஆகுது. பட் நான் வந்து இன்றைக்கி ஏன் இவ்வளோ சீக்கிரம் சாப்பிட வந்துட்டேன் பார்த்தீங்கன்னா, அப்போவே எனக்கு பசி. நான் வந்து பழைய சாதம் தான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி சாப்பிட்டது, பசி வந்துச்சு. நான் பப்பாளி பழம் ஒரு பீஸ் சாப்பிட்டு வெயிட் பண்ணியிருந்தேன். சரி பூரி போட்டாச்சு, சூடாக இருக்கப்பவே சாப்பிட்டுடலாம் அப்படின்னு. எப்போயுமே பொரியல்லாம் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் பூரிக்கெலாம் நான் வச்சு சாப்பிட்டதில்லை. இப்போ முள்ளங்கி பொரியல் வச்சு சாப்பிடலாம். முள்ளங்கி பொரியல் வந்து பூரிக்கு நல்லாவே இருக்குது. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். பொதுவாக சப்பாத்திக்கு நிறைய பொரியல் வச்சு சாப்பிடுவேன், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து குருமாவும் பூரியும் தொட்டு சாப்பிட்லாம். உண்மையிலே குருமா நல்லாயிருக்கு. என் பொண்ணு சொன்னால் காலையில் நல்லாயிருக்கு குருமான்னு. என்ன வித்தியாசமாக பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, வெள்ளை குருமா தான். மஞ்சள் தூள் சேர்க்கலை, மிளகாய் பொடி, தனியா பொடி எதுவுமே சேர்க்கலை. வெறுமனே ஒரு 3 பச்சை மிளகா, கால் மடி தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன், தக்காளி, அவ்வளோதான். அதனால தான் ரெட்டாக இருக்குது தக்காளி அரைச்சதுனால. கேரட்டு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் எப்பவுமே. அதுவும் இல்லாமல் நான் பிரியாணி மசாலா பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டேன் பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கரம் மசாலா பவுடர் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. ஐயோ குருமா வைக்கலாம்னு எடுத்தோம், கரம் மசாலா இல்லை, கரம் மசாலா பவுடர் இல்லை அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த மாதிரி ஏதாவது பிரியாணி மசாலா, மற்ற மசாலா பவுடர் எது உங்கள்கிட்ட இருக்கும் அதை கொஞ்சம் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி குருமா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ட்ரை பண்ணி பாருங்கள்.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கூத்து நடந்துடுச்சு. நான் சாப்பிட்டு முடிக்க போகிற ஒரு பூரி இருக்குது. நானே 3 பூரி தான் கொண்டு போய் வச்சு சாப்பிட உட்காந்தேன். இங்கே பார்த்தீங்களா என்ன வந்து இறங்கியிருக்குன்னு தெரியுதா பாருங்கள். பிரியாணி பிரதர்ஸ்லேருந்து பிரியாணி வந்துருச்சு, சிக்கன் பிரியாணி. சொல்லாத கொள்ளாமல் ஆர்டர் போட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்காங்க. நல்லா கடுப்பாகி போய் சரியாக டென்ஷன் ஆகி திட்டி விட்டுட்டேன் என் பொண்ணை. வேறு வழியே இல்லை. இப்போ இவ்வளோ ரைஸ் இருக்குது, இப்போ நைட்டுக்கு தான் அதை பார்க்கணும். இப்படியே தான் பண்ணுறாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வேலை பார்க்குறோம்.